வணக்கம். கவிதை காற்று. உருவமில்லா உயிரோட்டமான காற்றே, உயிரற்று வீசும் உன்னத காற்றே, உயிர்களின் உயிர் மூச்சு நீதானே. உருவமில்லாத உயிரோட்டமான காற்றே, உயிரற்று வீசும் உன்னத காற்றே, உயிர்களின் உயிர் மூச்சு நீதானே. மெல்லிதழ் விரித்து வீசும் தென்றல் காற்றே, பூக்களின் வாசத்தை அள்ளி சொரிபவளே, மெல்லிசை இசைத்து மெய்சிலிக்க வைப்பவளே, மேனியை மெல்ல வருடி பேரின்பம் தருபவளே. மெல்லிதழ் விரித்து வீசும் தென்றல் காற்றே, பூக்களின் வாசத்தை அள்ளி சொரிபவளே, மெல்லிசை இசைத்து மெய்சிலிக்க வைப்பவளே, மேனியை மெல்ல வருடி பேரின்பம் தருபவளே. உயிர் வாழ உயிர் நாடி நீதானே, கோபங்கொண்டு புயலாய் சூறாவளியாய் அச்சம் தருவதேனோ. உயிர் வாழும் உயிர் நாடி நீதானே, கோபங்கொண்டு புயலாய் சூறாவளியாய் அச்சம் தருவதேனோ. நன்றி.